ما أحراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் தூங்குவதற்கு முன்பாக நாம் ஓத வேண்டிய ஒரு அற்புதமான சூறாவை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை மனதில் நியத்து வைத்துக்கொண்டு இந்த சூறாவை 7 முறை ஓதிக்கொண்டால் உங்களுடைய தேவைகள் எவ்வளோ பெரியதாக இருந்தாலும் அல்லாஹு தாலா மறுநாளே உங்களுக்கு விடியறத்துக்குள்ள அந்த காலை நேரத்திலேயே உங்களுக்கு அனைத்தையுமே தந்து விடுவான். அந்த சூறாவானது சூரா கதிர். இன்னா அன்சல்லாஹு ஃபீ லைலத்துல் கதிர். இந்த ஒரு சூறாவுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. இது லைலத்துல் கதரினுடைய சிறப்பை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சூறாவாக இருக்குது. இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை நியத்து வைத்துக்கிட்டு நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் வேறு எந்த வேலையுமே நீங்கள் இதற்கு பிறகு செய்யக்கூடாது. நேராக தூங்குவதற்கு முன்பாக இந்த சூறாவை நீங்கள் 7 முறை நீங்கள் ஓதிட்டு அதற்கு பிறகு இந்த 3 திக்கர்களையும் நீங்கள் 7 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ் இடத்துல துவா செஞ்சுட்டு நீங்கள் அதே இடத்துல நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் மறுநாள் உங்களுடைய அனைத்து துவாக்களுமே அல்லாஹு தாலா கபூல் செஞ்சிடுவான். இன்ஷா அல்லாஹ் இது நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தேவைகள் பெரிதாக இருந்தாக கூட அல்லாஹு வெகு விரைவாக உங்களுக்கு அதை கொடுப்பான். அந்த Dhikr என்ன அப்படின்னா யா ஃபத்தாஹு யா வஹாபு யா ரஹ்மான். இந்த ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் 7 முறை ஓதிட்டு அல்லாஹுவிடத்தில் உங்களுடைய தேவைகளை கேளுங்க. ஏன்னா இந்த மூன்றுமே உங்களுக்கு மிகவும் சிறந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. யா ஃபத்தாஹு அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது. யா வஹாப் அப்படிங்கிறது பெரும் கொடையாளனே அப்படிங்கிறது. அல்லாஹுவை புகழும்போது நம்ம எப்படிப்பட்ட துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூல் செஞ்சு தருவான். அடுத்தபடியாக ரஹ்மான் அப்படிங்கிறதும் துஆ கபூலாகக்கூடிய ஒரு மிக சிறந்த வார்த்தை. இந்த ரஹ்மான் அப்படிங்கிறத சொல்லி நம்ம கேட்கும்போது நம்மக்கிட்ட எந்த பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹு தாலா மன்னிச்சிட்டு நம் மீது கருணை கொண்டு நம்முடைய பாவங்களுக்கு உடனடியாக பதில் தருவான். இன்னும் இந்த 3 வார்த்தைகளையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் 7 முறை நீங்கள் ஓதிட்டு அதே இடத்தில் நீங்கள் தூங்கிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் விடியறதுக்குள்ள காலை பொழுதானதும் ஒரு வாழ்வை உங்களுக்கு ஏற்படுத்தும். நீங்கள் எந்த விஷயத்தை தேடிட்டு இருக்கீங்களோ, நீங்கள் எந்த ஒரு துவாவெல்லாம் நேரத்தில் நீண்ட நாளாக கேட்டுட்டு இருக்கீங்களோ அதுக்கு உங்களுக்கு பதில் கிடைக்கும். அனைத்து காரியங்களையுமே அல்லாஹு தாலா வெகு சிறப்பாக நடத்தி தருவான். உங்கள் மீது கருணை கொண்டு நீங்கள் கேட்காத துவாவெல்லாம் உங்களுக்கு அவன் கொடுப்பான். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையவே அல்லாஹு தாலா சிறப்பாக்கி வைப்பான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறந்த ஒரு சூறாவையும் இந்த சிறப்புமிக்க இந்த திக்கரையும் நம்ம இந்த புனித மாதத்தில் இந்த ஷபருடைய மாதத்தில் நம்ம இரவு தூங்குவதற்கு முன்பாக வழக்கமாக நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் இந்த மாதத்திற்கான சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் மிக சிறந்த அமல். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.